So hi hello welcome guys, நான் உங்கள் game with Karthik. So இன்றைக்கி நம்ம என்ன மிஷின் பார்க்க போகிறோம்னா, மிஷின் கிடையாது, SUPERMARKET SIMULATOR. So நான் வந்து கேம் GTA 5 விளையாடுறதுனால எனக்கு அந்த மிஷின் மிஷின் மிஷின்னே போகுது. ஸோ வாங்க பார்ப்போம். வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ப்ரைஸிங் ஏறி இருக்குது, ரெண்டு ப்ராடக்ட் வந்து ப்ரைஸிங் லோவாக இருக்குது. இது வந்து 1 ரூபாய் ஏறி இருக்குது, அதனால் 4 ரூபா ஆக்கிடுறேன். 1 ரூபா 42 காசு. ரெண்டு இது வந்து கம்மியாக இருக்குது. இது வந்து என்னன்னா 4 ரூபா 90 காசு, 95 காசு ஆக்கிடுறேன். 3 ரூபா கம்மியாக இருக்குது, அதனால் நான் இது வந்து அப்படி பார்க்கக்கூடாது, இதை மட்டும் 50 காசு ஆக்கிக்கிறேன். இவங்க இஷ்டத்துக்கு இவங்க கம்மி பண்ணுவாங்க, நம்ம வாங்கின ப்ராடக்ட்லாம் நஷ்டத்தில் போகிறதுக்கா? பேங்க்குக்கு 4 நாள் 4 நாள் 4 நாள் இருக்குது. ஸோ இதுவும் பே பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு டோட்டலாக இது வந்துடும். கேஷியர் மேனேஜ்மெண்ட்டு ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம வாங்கிடலாம். ப்ராடக்ட்ஸ் இல்லை, ரேக் வாங்கணும். ரேக் இல்லாத ஒரு காரணத்தினால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரேக்கு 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 பெரிய பெரிய ரேக்காக வாங்கிடணும். கார்னர் ரேக் வாங்கலாமா? ஷெல்ஃபு 2, ஸோ 2 போட்டுப்போம். 400 போட்டு விட்டோன்னு வச்சுக்கோங்க. போட்டோம். ஃப்ளோரு, டூல்ஸு, டேப்லெட்லாம் இது வாங்கணும்லாம் அவசியம் கிடையாது. ரெக்கார்ட் லைசன்ஸ் கவுண்டா, ரெக்கார்டு லைசன்ஸ் கவுண்ட்டு. இப்போ இவர் வந்து அப்படியே இதாக காமிக்கிறதுக்காகவா இவரா வாங்கி வச்சுக்கிற பொருளுக்கே எனக்கு வேலை இல்லாத மாதிரி இருக்குது. வேலை இல்லாமலாம் இல்லை, வாங்க மாட்டானே இவனும். யோ நான் தான் எடுக்கிறேன், லக்கா எடுக்கா, இதையும் எடு, கீழே இருக்க ஐட்டத்தையும் எடு. அடிங்க ஒன்றை போய் இந்த உனக்கு ஒரு 2, உன்னால் நான் ஒரு டப்பா.
ஃபிட் ஆகலை, முன்னாடி இருந்தது. தேவையில்லாத வேலை பார்த்துடுறேன் நான். இந்த ஓரமான இல்லை. இருங்க இருங்க, உங்களெல்லாம் நான் சீக்கிரம் விட்டுட்டு நான் வந்து என் வேலையை பார்க்குறேன். எங்கே போச்சு குப்பைத்தொட்டி? சொன்னானா நம்ம பண்ண வேலை தவறாயிடுச்சு. முடிச்சிட்டோமா? இப்போ இதையும் அடித்து இப்படி வச்சுட்டு இதையும் இப்படி வச்சுட்டா இந்த ரேக்கை தூக்கி இங்கே வச்சுக்கலாம். இப்போ 2 ரேக் வாங்கியாச்சு. 2 ரேக்கில் பால் கம்மியாகுது பாரு. பால் வந்து அத்தியாவசிய தேவை, அதனால் வந்து இது கம்மியாயிடும். ஆரஞ்சு ஜூஸ் பார்த்தீங்களா? ஆரஞ்சு நல்லதுன்ட்டு எல்லோரும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான் ஆரஞ்சு ஜூஸ் வாங்கிட்டானுங்க. தண்ணி பாட்டிலுக்கு வாழ்நாளே இல்லை போல. இதோ பா, இந்த ஜூஸ் வந்து போயிடுச்சு. டாய்லெட் பேப்பர்லாம் இல்லை பாருங்கள். அது வந்து இது ரொம்ப ரொம்ப அத்தியாவசிய தேவை டாய்லெட் பேப்பர். அதனால் அவங்க வந்து அப்படி அப்படியே எடுத்துடுறாங்க. சாப்பாடோட அதுதான் முக்கியம் இல்லை. சாப்பாடாவது சாப்பிட்டு கை கழுவிடலாம். இது ரொம்ப முக்கியமானதுன்றதுனால அவங்களால பண்ண முடியும்.
என்ன வேணும்? சரி தண்ணி எடுத்துக்கோங்கடா, தண்ணி எடுத்து குடிங்கடா. அடா பாவிங்களா, இந்தாடா உனக்காக நான் 2 ரூபாய்க்கே வந்துட்டேன்டா. 1 ரூபான்னு நான் வந்து நிற்கிறேன்டா உங்களுக்காக. தண்ணி எடுத்துக்கோங்கடா, எடுத்துக்கோங்கடா. எனக்கே மனசு வரலடா உங்ககிட்ட கெஞ்சறதுக்கு. தண்ணி பாட்டில் எடுத்துக்கோங்கடா. ஆலிவ் ஆயிலையும் எடுத்துக்கோங்கடா. தண்ணி பாட்டிலை மட்டும் எடுக்கணும்னா போங்கடா. உங்களுக்குலாம் நான் இதுக்கப்புறம் பண்ணால் இலவசமாக தான்டா கொடுத்தாகணும். சூ சுகர் எங்கே இருக்குது? ஸோ இதெல்லாம் சாப்பிட்ற பொருள். சி அதெல்லாம் பாத்ரூம். ப்ரெட்டு, ஷூ சுகரு, பால் டப்பா தேவை நமக்கு. பால் பார்த்திங்களா அத்தியாவசிய தேவை. எல்லாம் டப்பு டப்புன்னு முடிச்சு நான். எவ்வளோ? $25 தானே இம்மா நேரம் பண்ணதுக்கு. அடப்போங்கிறாங்க. நான் உங்களுக்கெல்லாம் கடையை வச்சு நான் நஷ்டத்தில் தான் போவேன் போல். எனக்கு வந்து இந்த மாதிரி க்ரௌடாக இருக்கிறதே பிடிக்கல. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறேன்னா, இன்னொரு மிஷினை வாங்கிடலான்னு முடிவு பண்ணிக்கிறேன். பாத்தியா, நான் ஒரு கோளாறு கொடுத்துட்டேன். சுகரு, டைரி மில்க்கு, இது என்னது? இது ஒரே ஒரு ப்ரெட் பாக்கெட் இருக்குது. இன்னொன்று டாய்லெட் தோக்குதா? இது வாட்ரு பாட்டில் ஓடுது ஏதோ. சரி, இப்போ என்ன நம்ம போனோம்னா பேங்க்கில் போயிட்டு எவ்வளோ நம்ம பே ஆஃப் பண்ணுறது? 2200. இப்போ 4 நாள் அது பெண்டிங், எல்லாமே 4 நாள் தான் இருக்குது. ஸோ இந்த வாட்டி அவனுங்களே எடுத்துப்பானுங்க. 4 நாள் முடித்த உடனே 5 6 7 7750 ரூபா நம்ம கட்டி எடுத்துடலாம். சரி, இன்றைக்கி நம்ம முடிச்சிடலாமா இந்த கேமை? இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி நாளில் முடிப்போம். வாங்க என்ன அனுப்போம். இன்றைக்கி வந்து என்னென்னா $848 வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட்டு. இன்கம் வந்து 1674 வந்துக்குது. சப்ளை காஸ்ட்டு $2, அப்கிரேட் காஸ்ட்டு $400. இது ஏதோ போயிடுச்சு. கடைசியாக வந்திருக்கிறது 848. ஸோ thank you for வாட்சிங் this video guys. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட கண்டினியூஷன் வீடியோ 47வது எபிசோட் நாளைக்கு போகிறேன். பாய்.